வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். ரிஷபராசி அன்பர்களே, இந்த 2024 குரு பெயர்ச்சியால அதீத நன்மைகள் பெறக்கூடிய ஒரு ராசின்னா இந்த ரிஷபராசினரை சொல்லணும். ஏன்னா உங்க ராசியிலேயே வந்து குரு பகவான் அமர இருக்கிறார். அதாவது கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரரான அந்த குரு பகவான் உங்க ராசி, உங்க தலை, உங்க உயிரிலேயே வந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ கடந்த காலத்தில் எந்த பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தீர்களோ, எந்த பாக்கியத்தை கிடைக்கணும் என்பதற்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தீர்களோ, அந்த பாக்கியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது அமைய இருக்கிறது. அப்போ குரு உங்க ராசியில இருக்கும்போது முதல்ல உங்க மனதை சுத்தப்படுத்தும். இதுவரைக்கும் ஒரு மனக்குழப்பத்தில் இருந்தவர்கள் எதை செய்யணும் எதை செய்யாது என்கின்ற தெளிவாக இல்லாமல் ஒரு குழப்ப நிலையில் இருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பவர்கள் அந்த குழப்பத்திலிருந்து விடுதலை பெறுவீர்கள். மனம் உற்சாகப்படக்கூடிய தன்மையில் இருக்கிறது. எண்ணிய காரியங்கள் ஈடேறக்கூடிய வகை. அப்போ மனம் உடல் நன்றாக இருந்தாலே எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் உங்களுக்கு கிடைக்கும் அல்லவா? அப்ப மனம் உற்சாகம் இருந்தாலும் எதையும் செய்யலாம், சாதிக்கலாம் என்கின்ற அந்த உத்வேகத்தை தரக்கூடிய வகையிலே அந்த கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுடைய பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய வகையில் கடவுளினுடைய அனுகிரகம், பெரியோர்களினுடைய ஆசீர்வாதங்கள், குருமார்களினுடைய தொடர்புகள், ஸோ இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையிலே இந்த குரு பெயர்ச்சியானது அமை இருக்கிறது. அப்போ இந்த குரு என்பது தன காரகன் அல்லவா? அப்போ இதுவரைக்கும் விரயஸ்தானத்தில் இருந்து கொண்டு நிறைய விரயங்களை கொடுத்து கொண்டிருந்தது. அதாவது ஒரு குரு பலனே உங்களுக்கு இல்லை. அப்போ சில விரயங்கள் கொடுத்து கொண்டு பணம் சேர்த்தி வைக்க முடியல, எத்தனையும் செலவாகி கொண்டு இருந்த இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ 4 காசு சேர்த்தக்கூடிய வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது அமைகிறது. என கால சக்கரத்தினுடைய இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷப மனை தான் உங்களுடைய வீடு. அங்கே தனக்காரகன் வந்து அங்கே உட்காரும் போது தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு தன்னிறைவு தரக்கூடிய வகையில், 4 காசு சேர்த்தக்கூடிய வகையில், உங்கள் பாக்கெட்டில் எப்பவுமே காசு இருக்கக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியில் வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பில் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார், அதாவது கன்னி மனையை பார்க்கிறார். அந்த கன்னி என்பது இந்த ரிஷபமனைக்கு ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானம் அல்லவா? ஸோ அந்த இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால அந்த அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கலை என்கின்ற ஏக்கத்தில் இருக்கின்ற ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு மழலை சத்தம் கேட்கக்கூடிய தன்மையில இந்த பெயர்ச்சியானது உங்களுக்கு அமைய இருக்கிறது. ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம். இதுவரைக்கும் ஒரு நல்ல பதவி கிடைக்கல, பதவி தடைபட்டு கொண்டே இருந்தது அப்படின்னா பதவி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. இதுவரைக்கும் உங்கள் உழைத்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு நல்ல ரெகக்னைசேஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, அதே சமயத்தில் பட்டம், பதவி, புகழ் இந்த அனைத்து விதத்திலும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது அமைகிறது. அதுவும் குறிப்பாக இந்த கலைத்துறையில் இருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் விருச்சிக மனையை பார்க்கிறார். அந்த விருச்சிக மனை என்பது ஏழாம் இடம் அல்லவா, திருமணஸ்தானம். அப்ப கடந்த காலத்தில் குரு பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு திருமணமே நடக்காமல் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது. எனக்கு கூட இருந்தவர்களுக்கெல்லாம் திருமணமாகிவிட்டது. இந்த மாதிரி திருமணம் தடை இருந்த இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமண தடை விலக இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இன்னாருக்கு இன்றார் என்று முடிவு செய்து திருமணம் அமைந்து அதற்கப்புறம் அந்த ஒரு வருடத்திலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக, ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் கூட்டு தொழில் இந்த மாதிரியான பிரச்சனைகள், கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, நண்பர்கள் மூலமாக பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளோடு இருந்தவர்களுக்கு அந்த பிரச்சனை விலகக்கூடிய வகையில் ஒரு சிலருக்கு கூட்டு தொழில் அமையக்கூடிய தன்மை, கணவனால மனைவிக்கும் மனைவினால கணவனுக்கும் நல்ல பல அனுகூல மேன்மைகள், சொத்து சேர்க்கை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைய இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக உறுதியாக நாம் சொல்லலாம். அதே சமயத்தில் அந்த குரு பகவானுடைய பார்வை 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்ப தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? இதுவரைக்கும் ஒரு தந்தையினால ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது, அப்பா ஒரு இடத்துல மகன் ஒரு இடத்துல இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரிவினை சார்ந்த விஷயத்தில் ஒரு கருத்து வேற்றுமைகள் இருந்த விஷயங்கள் அல்லது பாக பிரிவினை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாக அமைகிறது. வெளிநாட்டில் செல்லக்கூடிய யோகங்கள், வெளிநாட்டில் சென்று கல்வி பயிலக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பவர்கள் அந்த ரிசர்ச் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய தன்மைகள், புதிய கண்டுபிடிப்புகள் செய்யக்கூடிய தன்மைகள், கடவுளினுடைய அனுகிரகங்கள் சிறப்பாக இருக்கிறது. சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நீதித்துறை இந்த மாதிரியான துறையில் இருக்கின்ற ரிஷபராசி என்பவர்களுக்கு அதீத வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. அதுவும் சொல்லிக் கொடுத்தல், அதாவது தன்னுடைய பேச்சு அறிவை வைத்து செய்யக்கூடிய தொழில்களும் நல்லவைகள் நடக்கக்கூடிய கன்சல்டன்சி, இந்த மாதிரி மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட துறையில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக திகழ்கிறது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. அப்போ சனி பகவானால பாதிப்பை ஏற்படுத்துமானா அந்த சனி 10ஆம் இடத்திலிருந்து ஆட்சி பலத்தோடு வலிமையா இருக்கார். அப்போ சனியின் மூலமாகவும் நல்ல வகையில் நடக்கக்கூடிய தன்மைத்தும், ராகு பகவானும் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கு. அப்போ குரு பகவான் உங்க ராசியிலே அமர்ந்து கொண்டு, ராகு 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு, சனி பகவானும் 10ஆம் இடத்தில் 9க்குரிய பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடியவனும் 10க்குரியவனும் அங்கே வலிமையாக இருக்கக்கூடிய இந்த வருடத்தில் பார்க்கும்போது ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் துறையில் முன்னேற்றங்களை தரக்கூடிய அமைப்பிலும், தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய தன்மையும், தொழிலுக்கு ஒரு கடன் கிடைக்கும்னா அந்த கடன் கிடைக்கக்கூடிய தன்மையும், இதுவரைக்கும் ஒரு நல்ல லாபம் கிடைக்கலன்னா லாபம் கொடுக்கக்கூடிய வகையிலும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. இந்த ரிஷபராசி என்பவர்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வெளிநாட்டு யோகம் இருக்கிறது. என 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். ராகு வெளிநாட்டு காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு 11ஆம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு முயற்சிகள் பலிதமாகக்கூடிய தன்மை இந்த காலகட்டம். வெளிநாட்டிலேயே இருப்பவர்களுக்கும் செட்டில் ஆகக்கூடிய தன்மை, ஒரு சிலர் அங்கேயே PR கிடைத்து அங்கேயே குடியுரிமை பெற்று வாழ்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. ஒரு சில ரிஷபராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்கள், வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கின்ற காரணத்தால ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய யோகங்கள், கட்டின வீட்டை வாங்கக்கூடிய யோகங்கள், நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள், இது எல்லாமே சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக உறுதியாக சொல்லலாம். எதிர்ப்புகளும் உங்களுக்கு இருந்திருக்கும். அப்போ இந்த எதிர்ப்புகளை கூட இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுங்கிறதை சொல்லலாம். தைரிய வீரியங்கள் பலப்படுத்தும், எண்ணியவைகள் நடக்கும், அரசின் மூலமாக அனுகூலங்கள் பெறக்கூடிய தன்மை. ஒரு சிலர் அரசாங்க வேலைக்குத்தான் செல்லணும் என்கின்ற உறுதி மனப்பாங்குடன் இருக்கின்ற ரிஷபராசி என்பர்கள் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் சிறப்பாக இருக்கிறது. இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாணாக்கர்கள் குறிப்பாக அதாவது +2 முடிச்சுட்டு தான் இந்த கோர்ஸ் தான் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற அந்த கடந்த 2 வருடங்களாக அந்த மனதில் நினைத்து கொண்டு தான் ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், அல்லது ஒரு வக்கீல் படிக்கணும், ஒரு சிஏ படிக்கணும், இந்த மாதிரியான மன எண்ண ஓட்டத்தில் இருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பவர்கள் நீங்கள் எண்ணியவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகங்கள், ஒரு சிலருக்கு வெளியில சென்று படிக்கக்கூடிய யோகங்கள், ஒரு சிலருக்கு வந்துங்களா மத்திய பணியில சென்று பணியாற்றக்கூடிய, அதாவது தன்னுடைய சொந்த ஸ்டேட்டை விட்டு அதர் ஸ்டேட்டில் சென்று பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த குரு பெயர்ச்சியால் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, எண்ணிய காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய, சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாகவே அமைய இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம்.